வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Saravana sarees readymades, Sathyamoorthy தெரு, tirunelveli town.
பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் கார் உதிரிபாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு தமிழகமெங்கும் பணியாற்ற ஆட்கள் தேவை. தொடர்பு கொள்ள 8754992905.
தீபாவளி என்றாலே நம் நினைவுக்கு வருவது பட்டாசு, பட்சணங்கள், புத்தாடைகள். இதில் பட்சணங்களின் தித்திப்பு தீபாவளியை கடந்து ஒரு மாதம் வரையிலும் நம் நாவுக்கு சுவையூட்டும் வகையில் தயாரிக்கப்படுவது தாய்மார்களின் சிறப்பு. தீபாவளி பலகாரங்களை தயாரிப்பதில் எண்ணெய் பிரதான பங்கு வகிக்கிறது. தீபாவளி மாதத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் 2 மடங்கு எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. அதிகப்படியான எண்ணெய் பயன்பாடு உள்ள இந்த தீபாவளி சமயத்தில் தனது வாடிக்கையாளர்களுக்கு தரமான எண்ணெய் உற்பத்தி செய்து வரும் GV எண்ணெய் செக்கு நிறுவனம் தீபாவளி சிறப்பு விற்பனையை மேற்கொண்டு வருகின்றது. Palai market Ananda departmental stores நிறுவனத்தின் கீழ்ப்புறம் உள்ள அறிவெட்ட நாயனார் தெருவில் அமைந்திருக்கும் GV எண்ணெய் செக்கு நிறுவனம் கெமிக்கல் மற்றும் கலப்படம் இல்லாத செக்கில் அரைத்த சுத்தமான நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், ரீஃபைன் செய்யாத சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவற்றை விற்பனை செய்து வருகின்றனர்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பலகாரங்கள் பண்டங்கள்லாம் செய்வோம். பாரம்பரியமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை அந்த பாரம்பரியமான எண்ணெயில் பண்ணணும்னு நான் உங்ககிட்டலாம் கேட்குறேன். இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இவ்வளோ வியாதிகளுக்கும் இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த தவறான எண்ணெய்கள் தான். இதை நான் சொல்லலை, நிறையா மருத்துவர்களுமே சொல்கிறாங்க. சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துங்க, எந்த நோயும் இல்லாமல் வாழுங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 60 வருஷமாக எண்ணெய் துறையில் இருக்கிறோம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய்லாம் தயாரிக்கிறோம். அப்புறம் வந்து முன்னாடி மாட்டு ஜக்கில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, அடி புண்ணாக்குன்னு வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இப்போவும் அதை நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம் மக்களுக்கு. அதே சுவையோடு அதே தரத்தோடு நாங்கள் தரோம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை மார்க்கெட் இருக்குல்ல, மார்க்கெட்டில் ஆனந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பலசர கடை இருக்குது. அதுக்கு கீழ் பக்கத்தில் ஒரு சின்ன முடுக்கு ஒன்று இருக்குது. அது உள்ளே வந்தீங்கன்னா GV எண்ணெய் செக்கு, அதுதான் நம்மளோடது. எப்படி நீங்கள் வந்தீங்கன்னாலும் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன தரத்தில் வாங்கி சாப்பிட்டீங்களோ, உங்கள் தாத்தா அவங்களோட முன்னோர்கள்லாம் என்ன தரத்தில் சாப்பிட்டாங்களோ அதே தரத்தோட அதே சுத்தத்தோடு நான் தரேன். நீங்கள் வந்து என்னை வாங்கி பயன்படுத்தணும்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
உடனடி ஆட்கள் தேவை. கட்டுமான பணிக்கு ஆட்கள் தேவை. வீட்டு வேலைக்கு இருபாலரும் தேவை. ஓட்டுநர்கள் தேவை. உடனடியாக தொடர்பு கொள்ள 9543806577 மற்றும் 9597861267.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.